அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவே துணை, குருவின் திருவடியே சரணம். குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு உத்திரட்டாதி. நாமயோகம் பிரீத்தி காலை ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை, ஆயுஷ்மான் பின்னிரவு ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சௌமியம். கரணம் பவம் பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமிர்த யோகம் மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு பகல் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம். ராகு காலம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. சிராத்த திதி அஷ்டமி, சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் மிருகசீரிஷம் மூன்று, சூரியன் மிருகசீரிஷம் மூன்று, சந்திரன் பூரட்டாதி மூன்று, செவ்வாய் மகம் இரண்டு, புதன் புனர்பூசம் இரண்டு, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் பரணி இரண்டு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி பூரம் நான்கு. சுக்கிரன் மேஷம், லக்கினம் குரு சூரியன் புதன் மிதுனம், மாந்தி செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.